Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி பார்மசிக்கு போயிருப்பாங்க. அவனு பார்த்து மாயா ஆள் வச்சு ரேவதியை வந்து தூக்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி வந்து ரேவதி இன்னும் காணுமே அப்படின்னுட்டு ஃபோன் போட்டு பார்க்குறாங்க. ஃபோன் வந்து ஒர்க் ஆகுதுல. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி அந்த பார்மசி பக்கமாக வந்துட்டு இருக்காங்க Karthik. அங்கே பார்த்தோம்னா ரேவதியோட பர்ஸும் அந்த பார்மசியில் வாங்கினது இருக்குது. உடனே அதை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னது ரேவதியோட பர்ஸ் எங்கே கிடக்குன்னா அப்போ கண்டிப்பாக ரேவதிக்கு ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி Karthik அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் மாயா Karthik கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ராஜா உன் பொண்டாட்டியே காணுமேன்னு தவிச்சு திரியிறியா அப்படின்னதும், ஏய் நீ மாயா தானே அப்படின்னு Karthik கேட்குறாங்க. பரவாயில்லையே நீ ரொம்ப புத்திசாலிதான், என் குரலை வச்சே நான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே பாரு என்னை பொண்டாட்டியே காணுமேன்னு துடிச்சு திரியிறியா, இதே தவிப்பு தானே எனக்கும் கொஞ்ச நாளா மகேஷ காணும்னு இருந்திருக்கும். இங்கே பாரு எப்படி என்னோட தவிப்பு உனக்கும் புரிஞ்சுக்கணும் புரியணுங்கிறதுக்காகத்தான் நான் இப்படி பண்ணேன். இங்கே பாரு ஒழுங்கு மரியாதையா ரேவதியை விட்டுரு அப்படின்னு Karthik சொன்னதும், இங்கே பாரு என்னோட வலி உனக்கு தெரிய வேணாமா, உனக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு மணி நேரம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள மகேஷை கொண்டு என்கிட்ட ஒப்படைக்கிற, இல்லைன்னு வச்சுக்கியேன் உன் அருமை பொண்டாட்டி ரேவதி இருக்க மாட்டா அப்படின்னு மிரட்டினதும் Karthik அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாரு என்ன பேசிட்டு இருக்க நீ, இங்கே பாரு எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஒழுங்கு மரியாதையா ரேவதியை விட்டுரு அப்படின்னதும், இங்கே பாரு அந்த பேச்செல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு மகேஷ் வேணும், நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியா, இன்னும் 2 மணி நேரத்தால் மகேஷை என்கிட்ட ஒப்படைக்கிற, இல்லையா உன் பொண்டாட்டியை நீ பார்க்க முடியாது அப்படின்னுட்டு மாயா வந்து ஃபோனை வச்சதும் Karthik செம்ம டென்ஷனில் அங்கேருந்து ரேவதியை தேட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு குடோனை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா ரேவதி வந்து ரவுடிங்க கட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ கழுத்தில் ஒரு பொருளையும் வச்சிட்ருக்காங்க. யாரா நீங்கள், எதுக்குடா என்னை இங்கே தூக்கிட்டு வந்தீங்க, இங்கே பாருங்க ஒழுங்கு மரியாதையா என்ன விட்டுருங்க அப்படின்னும் போதும், பாருடா இங்கே பாரு எங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கணும், உன்னை தூக்க சொன்னாங்க தூக்கிட்டோம், அதனால நீ அமைதியா இருக்கிற, இல்லையா இங்கேயே உன் கதையை முடிச்சுட்டு நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு ரவுடிங்க வந்து ரேவதியை மிரட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா Karthi வந்து அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து Karthik கு டைம் போயிட்டே இருக்கு. ஸோ அடிக்கடி மாயா வந்து ஃபோன் போடுறாங்க. இன்னும் 1 மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள மகேஷ் வந்தே ஆகணும், நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியா அப்படின்னதும் இந்த பக்கம் கார்த்தி அவங்களோட ஃப்ரெண்ட் சரவணனுக்கு ஃபோன் போட்டு இப்படி நடந்த விஷயத்த சொல்றாங்க. என்ன கார்த்தி இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, சரி நான் பார்க்குறேன் கார்த்தி அப்படின்னுட்டு அவங்களும் வந்து ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா ரேவதி இருக்கிற குடோனை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க.
அங்கே பார்த்தோன்னா Karthik வந்து ரவுடிங்க எல்லாரையும் அடி அடினா அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு நம்ம ரேவதியை வந்து காப்பாத்திடுறாங்க. உடனே அந்த இடத்துல ரேவதி வந்து ரேவதி கிட்ட வந்து, ஏன் நான் உனக்கு வாங்கிட்டு வர மாட்டானா, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் உனக்கு, இனிமேலாச்சும் தனியே வராத, வா கிளம்பலாம் அப்படின்னதும் உடனே ரேவதி வந்து எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் நீ ஏன் என்கிட்ட நல்ல பேர் வாங்கக்கூடாதுன்னு இப்படி ஆள் வச்சு என்ன தூக்கிருக்க கூடாது அப்படின்னதும் அதான பார்த்தேன், என்னடா இன்னும் எந்த ஒரு சந்தேகமும் வரல என்ன, இங்கே பாரு உன்னை தூக்குறதால எனக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது, அதே மாதிரி உன்னை கட்டாயப்படுத்தி தான் உன்னோட அன்பை பெறணும்னு எனக்கு அவசியமும் கிடையாது, ஏன்னா இப்போவும் சொல்கிறேன் எனக்கு உன் மேலே காதலும் இல்லை, நான் உன்னை விரும்பி கல்யாணமும் பண்ணலை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இங்கே பாரு, நீ இங்கே இருந்தது எல்லாமே போதுமா தாயே, நம்ம ஊருக்கு கிளம்பலாம், இந்த கனிமூனும் வேணாம் எதுவும் வேணாம் அப்படின்னுட்டு Karthik கிளம்பினதும் என்னது இவன் பேசுகிற பேச்சை பார்த்தா கண்டிப்பாக இவனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கு, அப்படின்னா நம்ம வீட்டில் தாண்டி யாரோ ஒரு விரோதி இருக்காங்க, அப்போ யார் நம்மளை தூக்கியிருப்பாங்க அப்படின்னு ரேவதி வந்து சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து செம்ம டென்ஷனில் இருக்காங்க. உடனே Karthik வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இங்கே பாரு, மறுபடியும் சொல்கிற, மகேஷ் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாது, அதே போல் அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இன்னொரு வாட்டி ரேவதி மேலே கை வைக்கிறது அவளை தூக்குற வேலை வச்சுட்டேன்னு வச்சுக்கியேன் பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன், அவ்வளோதான் என்கிற மாதிரி திட்டிட்டு Karthik ஃபோனை வச்சதும் உடனே மாயா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இவன் உண்மையிலேயே வந்து மகேஷை தூக்கி வச்சிருந்தா அடுத்த நொடியே கொண்டு விட்டுருப்பான், ஆனால் எந்த அளவுக்கு உறுதியாக சொல்கிறான்னா கண்டிப்பாக அவனுக்கும் மகேஷுக்கும் இல்லை காணாமல் போனதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னா அந்த சாமுண்டீஸ்வரி தான் யாருக்கும் தெரியாமல் தூக்கியிருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. ஸோ இதுக்கப்புறமா என்ன மாதிரிக்கு கதைக்களத்தை கொண்டு போவாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படியோ Karthik வந்து மகேஷை வந்து பிரில்லியண்டாக வந்து ஒரு வேலை கண்டுபிடிச்சிடலாம், அப்போ தான் தெரிய வரும் சாமுண்டீஸ்வரி தான் மகேஷை தூக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ இதனால Karthik எப்படியோ மகேஷை காப்பாற்றிட்டு நம்ம மாயா கிட்ட விஷயத்த சொல்லுவாங்க. மகேஷை காப்பாற்றி ஒப்படைச்சதுக்கு அப்புறமாவும் மாயா என்ன திட்டம் போடலான்னா, நீ என்கிட்ட மகேஷை ஒப்படைச்சா நான் கொடுத்த வாக்குப்படி ரேவதியை ஒப்படைக்கணுமா, அது வாய்ப்பே கிடையாது, இப்போவே ரேவதிக்கும் மகேஷுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், அதுவும் நீ கட்டின தாலியை அத்தை எரிஞ்சிட்டு அப்படின்னுட்டு ஒரு வேளை மாயா வந்து திட்டம் போட்டு நேரா ரேவதி கழுத்துல கிடக்கிற தாலியை அத்தை எரிஞ்சு மகேஷை வந்து தாலி கட்ட வைக்கிறதுக்கு திட்டம் போடலாம். வாங்க வெயிட் பண்ணி.